மாசத்துல நமக்கும் நம்முடைய சபைக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்னாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். சோத்திரம். அந்த வசனத்தை நாம் சொல்லுவோமா? நாம் எல்லாரும், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆண்டவர் இந்த மாதத்திலே நம்மை பார்த்து சொல்லுகிறார், நம்முடைய சபையை பார்த்து சொல்லுகிறார், நம்முடைய மக்களை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. அப்போ அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, இந்த பன்னிரெண்டாவது மாதத்திலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் நாற்பத்தி ஒன்று பத்து. சரிங்களா? இது நம்ம நிறைய லிபரலாக கேட்டிருப்போம் இல்லைங்களா? லிபரலாக கேட்டிருப்போம் நிறைய நேரங்கள். ஆறாவது நாள் நீ பயப்படாத, கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னோட இருக்கிறார் அப்படின்னு நிறைய இடத்துல கேட்டிருப்போம். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஆண்டவரே இந்த வசனத்தை நான் எல்லா நாளும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், அதனால கொஞ்சம் வேற மாதிரி சொல்லட்டுமே அப்படின்னு இதே இதே சரி நீங்கள் இந்த வசனத்தை சொன்னீங்க, சரி இதே அதே இதே வசனத்தில் வேற இருக்குதே அப்படின்னு சொல்லி, நான் உன்னை பலப்படுத்தி இல்லை சொல்லுங்க, அது அதே வசனத்தில் கே பின்னாடி வாசிங்க. ஆ நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். இந்த வசனத்தை நான் கொஞ்சம் சொன்னதில்லப்பா, இதை வேணா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொன்னேன். பாஸ்டம்மா என்னங்க வாக்குத்தத்தன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். என் வாயில் இந்த வார்த்தை வரல. நான் உனக்கு சகாயம், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் அப்படின்னு. சரி நான் ஏன்னா இந்த வசனத்தை நான் சொல்லிட்டே இருக்கிறேனே ஆண்டவரே, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லாமே அப்படின்னு சொன்னேன். கர்த்தர் சொன்னாரு, நான் சொன்னா சொன்னதுதான். அந்த வார்த்தை நீ நூறு தடவை சொன்னையோ ஆயிரம் தடவை சொன்னையோ, நீ அந்த வார்த்தையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு புரியல. ஏன்னு கேட்டா யாருக்கோ அந்த வார்த்தை தேவையா இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். எந்த மக்களுக்கும் அந்த வார்த்தை தேவையா இருக்கிறது. அதனாலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்ன செய்யாதே, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். கர்த்தர் நம்முடனே இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளோடு கர்த்தர் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்முடைய குடும்பத்தோடு கர்த்தர் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்முடைய சபையோடு கர்த்தர் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போ பாருங்க, நான் மாம்சத்துல நான் அப்படியா யோசித்தேன். ஆனா பாருங்க நடந்தது என்ன அப்படின்னா, வாசிப்போம். உபாகத்தினுடைய புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல பதினஞ்சாவது வசனம். உபாகமம்.
ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தான் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயந்தீர்க்க கூடாது.
ம் ஆ ஆ சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்க கூடாது.
இரண்டு மூன்று சாட்சிகளுடைய
இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே
வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும்.
காரியம் நிலைவரப்பட வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நான் ஜெபித்தேன், ஆண்டவரே நான் வேற வசனத்தை கொடுக்கிறேன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேனுங்கிற வசனத்தை கொடுத்து நான் பேசுறேனே. ஆண்டவர் மறுபடியும் சொன்னாரு, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த வார்த்தையை தான் கொடுனார். மறுபடியும் அந்த வார்த்தையை சொல்றார். சரி, கர்த்தர் கொடுத்தா கொடுத்தது தான், நம்ம மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. நம்ம இன்னைக்கு எத்தனை பேர் வாக்குத்தத்த வசனங்களை நம்ம இந்த மாசத்துல கர்த்தர் ஆண்டவர் எனக்கு என்ன வாக்குத்தத்தம் தந்தார் என்று நாம் கேட்கிறோம். எத்தனை பேர் அது மேலே தாகமாக இருக்கிறோம்? எத்தனை பேர் அதை நாம் வாஞ்சிக்கிறோம்? எத்தனை பேர் அதை ஒரு பொருட்டாவே நினைக்கிறதுல வாக்குத்தத்த வசனம் ஏதோ ஒரு வசனம் கொடுத்துருப்பார், ஏதோ ஒரு வார்த்தையை கொடுத்துருப்பாரு அப்படி நம்ம எத்தனை பேர் நம்ம நினைக்கிறோம். தேவ மக்களே, தேவ ஜனமே, வாக்குத்தத்த வசனத்தை வைத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ நம்முடைய சபையில நிறைய பேர் வாக்குத்தத்த வசனத்தை இந்த ஒன்ன இந்த ஏழாம் தேதி பிரசங்கம் பண்ணாததுக்கு முன்னே ஃபோன் பண்ணி கேட்பாங்க, பாஸ்டர் இந்த மாதம் வாக்குத்தத்தம் என்ன? சரிங்களா, பாஸ்டர் இந்த மாதம் வாக்குத்தத்த வசனம் என்ன? அப்போ அப்படி ஒரு சகோதரி கேட்டாங்க, இந்த மாதம் என்ன வாக்குத்தத்த வசனம்? நான் சொன்ன ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்று பத்து, நீ பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன் சொல்லிட்டேன். சொன்ன பின்னாடி அவர்களுக்கு பாருங்க அந்த வசனத்தை சொன்னேன். அப்போ அந்த வசனத்தை கர்த்தர் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்கு உறுதிப்பாடு என்ன தெரியுங்களா? ஒரு ரெண்டு நாள் கழிச்சோ மூணு நாள் கழிச்சோன்னு நினைக்கிறேன், அவங்களுடைய ஃப்ரெண்டு, அவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறாங்க ஜெபிக்கிறவங்க, அவங்க ஃப்ரெண்டு இதே ஏசாயா நாற்பத்தொன்று பத்து தீர்க்கதரிசி இந்த வசனத்தை அவங்களுக்கு அந்த வசனமாக அனுப்பிவிட்டுருக்குறாங்க. ஒரு அலையில சொல்லுங்களேன். அப்போ அவங்க உடனே ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் இது உண்மையா கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நான் நம்புகிறேன் அப்படின்னாங்க. நான் ஏன்னு கேட்டேன், என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி இதே நாற்பத்தொன்று பத்தை வாக்குத்தத்த வசனமாக அனுப்பிவிட்டுருக்குற அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அப்போதான் எனக்கு புரிஞ்சது, அப்போ இது கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை. அதனால தான் கர்த்தர் என்ன செய்யறாருன்னா அந்த வசனத்தை ரெண்டு பேருனால அதை உறுதிப்படுத்துகிறார். ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அப்ப ரெண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும். அப்ப என்ன அப்படின்னா பாருங்க, நம்ம ஒரு காரியத்தை பேசுகிறோம் என்று சொன்னால் அதே காரியத்தை இன்னொரு நபரும் சொன்னால் சோத்திரம், அது தேவனாலே நிர்ணயிக்கப்பட்டது.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போது நம்ம ஒன்று நினைக்கும் போது அது தேவன் அதையே என்ன செய்வாருங்க, காரியங்களை. நானும் பாஸ்டமாக பார்த்தீங்கன்னா நான் நினைப்பேன், பாஸ்டம்மா அதே காரியத்தை கரெக்டாக சொல்லுவாங்க. சரிங்களா? நான் நினைப்பேன் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருப்பேன். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு காரியம் இந்த வாரத்தில் அப்படி செஞ்சாங்க. அப்போது நான் நினைப்பேன் அவங்க கரெக்டாக அதை செய்வாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், நமக்குள்ளே ஆவியானவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே ஒரு மனமும் உண்டு. ஆனால் ஆவியானவர் இல்லைன்னா ஒரு மனமும் வராது, விடுதலையும் வராது. அப்ப நான் என்ன சொல்றது, நீ என்ன செய்யறது, நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது. சொல்றது புரிஞ்சுதுங்களா? அந்த ஒரு மனம் என்ன செய்யாதுங்க, கணவன் மனைவி ஆனாலும் பிள்ளைகளானாலும் ஆவியானவர் இருந்தால் என்ன செய்யுங்க, ஒரு மனம் வரும். சரிங்களா? சரி, இந்த மாதம் நம்ம கிறிஸ்துமஸுக்கு கிராண்டாக செலவு பண்ண வேண்டாம், இருக்கிற காசை ஒரு ஏழைக்கு என்ன செய்வோம், நம்ம கொடுப்போம், ஏழைக்கு பொருள் வாங்கி கொடுப்போம், அந்த ஏழைக்கு உதவி செய்வோம் அப்படின்னு புருஷன் நினைச்சிருப்பாரு. மனைவி அதை சொல்லுவாங்க, பிள்ளைகள் அதுக்கு ஆமேன் போடுவாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இதுதான் ஆவியானவருடைய கிரியை. அப்போ ஒரு ஒரு கணவன் நினைக்கிறத, ஆனா மனைவிட்டையும் சொல்லலை, பிள்ளைகிட்டையும் சொல்லலை, அவர் நினைச்சுதான் இருக்காரு. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அதை மனைவி சொல்றாப்புல, இல்லைங்க இந்த மாதிரி செய்யலான்ட்டு இருக்குங்க. அப்போ ஆவியானவர் நம்ம குடும்பங்கள் அப்படி கிரியை செய்யும்போது, ஒரு மனம் இருக்கும்போது அங்கே தேவனுடைய மகிமையை பார்க்க முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ ஆண்டவர் இந்த மாசத்துல நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அப்போ ஒருவேளை நீங்க நம்ம அநேக காரியங்கள் என்னன்னு செய்யலாம், பயந்து கொண்டிருக்கலாம். ஏன் கர்த்தர் சொல்றாருன்னா என்ன செய்யலாம், ஒருவேளை நம் அநேக காரியங்களை குறித்து நாம் என்ன செய்யலாம், பயந்து கொண்டு இருக்கலாம். இது என்னமாய் முடியுமோ? சரிங்களா? அங்கிருந்த ஜனங்களுக்கெல்லாம் என்ன செய்தாங்க, மேல்வீட்டரிலே கூடி ஜெபித்த போது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படும் போது அவரவர்கள் வெவ்வேறு பாஷைகளை என்ன செய்தார்கள், பேசினார்கள். அப்ப பேசும்போது இது என்னமாய் முடியுமோ அப்படின்னு அங்கிருந்த ஜனங்கள் எல்லாம் பயந்தார்களாம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ பாருங்க, ஏன் அப்படின்னா ஒரு தமிழ்காரன் படுகா பேசுறான், ஒரு படகா மலையாளம் பேசுறான், ஒரு மலையாளி இங்கிலீஷ் பேசுறாங்க. சொல்றது புரிஞ்சுதுங்களா? இப்படிதான் இங்க பேசிக்கிறாங்க. அவர் அவர்கள் அவங்க அவங்க அங்க இருக்கிறவங்களுடைய பாஷையில பேசுறாங்க. அந்நிய பாஷை என்பது ஒருத்தருக்கும் புரியாத பாஷை கிடையாது, ஏதோ ஒரு தேசத்துல பேசப்படுகிற பாஷை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்நிய பாஷை என்பது கக்கரை மொக்கரன்னு பேசுறது இல்லை, கராமுரன்னு பேசுறது இல்லை. அந்நிய பாஷை என்பது ஏதோ ஒரு இடத்துல பேசுறாங்க, அந்த பாஷையில நீங்களும் நானும் மகிமைப்படுத்துறோம். ரெண்டாவது, அது பரலோக பாஷை.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அது பரலோக பாஷை. அது யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும், தேவ தூதர்களுக்கு தெரியும். பிசாசுக்கு கூட அது என்ன செய்யாதுங்க, அந்த பாஷை தெரியாது. சரிங்களா? அது பரலோக பாஷை. அப்போ பாருங்க, இது என்னமாய் முடியுமோங்கிற பயம் வந்தது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட ஒரு சில பிரச்சனைகள், பிசாசு பயங்கரமாக அந்த பிரச்சனைகளை கொண்டு போகலாம். சரிங்களா? நம்ம நினைப்போம், இது எங்கே போய் முடிய போதோ, என்னமாய் முடியுமோ அப்படின்னு ஒரு பயம் நமக்குள்ள இருக்கலாம். அதனால தான் கர்த்தர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நான் உன்னுடனே என்ன செய்கிறேன், இருக்கிறேன், நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், நமக்கு சொல்லுகிற தேவனாய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ மக்களே, அதனால இன்றைக்கு நமக்கு பயம் இல்லைன்னு வந்து யாருமே என்ன செய்ய முடியாதுங்க, சொல்ல முடியாது. சரிங்களா? எனக்கு பயம் இல்லை, நான் கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. அது பொய்யா தான் சொல்லும். அது என்ன செய்யணும், நம்ம பொய்யா தான் என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எதையோ ஒன்றை குறித்து பயம் இருக்கிறது. என்ன பயம்? பிள்ளைகளை குறித்த பயம் நமக்கு என்ன செய்யலாம், இருக்கலாம். நம்முடைய எதிர்காலத்தை குறித்த பயம் நமக்கு என்ன செய்யலாம், இருக்கலாம். பிரச்சனைகளை குறித்த பயம் என்ன செய்யலாம், இருக்கலாம். வருகிற நாட்கள் அது தியானிக்க போகிறோம், நம்ம எதிலெல்லாம் நம்ம பயப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அப்போ பாருங்க, இந்த ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிங்க.
என் தாசனாகிய இஸ்ரவேலே,
என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
சந்ததியே, ஆ ஆ ஆ ஆ ஆ போதும், ஒரு அலையிலே சொல்லுங்களேன். அப்போ இன்றைக்கு கர்த்தர் இந்த நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தாசன் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் மக்களையோ அல்லது ஒரு தனிப்பட்ட நபரையோ குறிப்பதற்கு பேர் தான் தாசன். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு இந்த வாக்கு தத்தம் இங்க இருக்கிற நம்ம எல்லாருக்கும் சேர்த்தோ அல்லது இங்க வந்த தனிப்பட்ட விதத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவன் இந்த வார்த்தையை தருகிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இது சபைக்கு மட்டும்தான் கொடுத்தாரு, இது அந்த சிஸ்டருக்கு மட்டும்தான் கொடுத்தாரு, இந்த பிரதருக்கு மட்டும்தான் கொடுத்தாருன்னு இல்லாம இது என்னதுங்க, ஒரு இஸ்ரவேல் மக்களுக்கோ அல்லது தனிப்பட்ட நபருக்கோ. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே. அல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் என்ன செய்யறேன், உன்னுடனே இருக்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தைகளை கொடுக்கிறார். அப்ப எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட என்ன செய்கிறார், இருக்கிறார். அப்போ பாருங்க, தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேலே, நான் உன்னை என்ன செய்தேன்? தெரிந்து கொண்டேன். அப்போ ஆண்டவர் நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறாருங்க? தெரிந்து கொண்டு இருக்கிறார். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொல்லுகிற, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப யாருக்கு சொல்லுகிறார் என்று சொன்னால், இஸ்ரவேல் மக்களுக்கோ அல்லது தாசன் என்று சொன்னால் ஒரு தனி மனிதனுக்கோ. அப்ப இங்கே வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பாருங்க, நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். நான் எப்போ கீழே போனாலும் காரில் போனால் இந்த ரோட்டில் வரவே மாட்டேன். சரிங்களா? இந்த ரோட்டில் வரவே மாட்டேன். இந்த ஊட்டி ரோட்டில், இந்த பர்லியார் ரோட்டில் வரவே மாட்டேன். இங்கேருந்து நேராக அரவேன்னு போயிட்டு எங்கள் மாமியார் வீட்டில் ஒரு நைட் இருந்துட்டு சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் எழும்பி தான் வருவோம். ஏன்னா இந்த ரோடு அப்படி டிராஃபிக் இருக்கும். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் கார் வாங்கி எட்டு வருஷம் ஆச்சு, இதில் நான் வந்ததே இல்லை. இந்த பர்லியார் ரோட்டில் வந்ததே இல்லை. அப்போது அன்றைக்கி சரி இந்த ரோட்டில் போகலாம் அப்படிங்கும்போது ஒரு விதமான ஒரு அச்சம்தான் இருந்தது. டிராஃபிக்காக இருக்கும், பயங்கர டென்ஷன் ஆகும் அப்படின்ட்டு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஸ்தோத்திரம், நான் என்ன பண்ண தெரியுங்களா, ஒருவேளை டிராஃபிக் ஆகிட்டேன்னா வெள்ளிக்கிழமை பாஸ்டிங் ப்ரேயர் நேரம் ஆயிரும் அப்படின்னு ஏழு மணிக்கு கிளம்புனேன். எத்தனை மணிக்கு கிளம்புங்க? ஏழு மணிக்கு கிளம்புனேன். டிராஃபிக் ஆனாலும் டைம் ஆனாலும் ஒரு ஒம்பது மணிக்குள்ள ரெண்டு மணி நேரம் ஆனாலும் வந்துடலாம் அப்படின்னு கிளம்புனேன். ஆனால் நான் ஏழு மணிக்கு வண்டி எடுத்தேன். Hulical வரும்போது எட்டு அஞ்சு. சரிங்களா? Hulical வரும்போது எட்டு அஞ்சு. அப்போ என் திறமையில ஓட்டிட்டு வந்தேன். நான் அந்த அதை நான் சொல்லவே மாட்டேன். எனக்குள்ளே அந்த கல்லார் வரும்போதே ஒரு வித ஹார்ட் பீட் இருந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த ரோட்டில் எப்படி வண்டி ஓட்ட போகிறோமே அப்படின்னு ஹார்ட் பீட் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஒரு மணி ஒரு ஒரு மணி நேரம் ஒன்று ஒரு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்தில் இங்கே வந்துட்டேன். நான் வந்து கர்த்தருக்கு நன்றி சொன்னேன். ஏன் தெரியுமா? அதுக்கு முன்னாடி தான் கர்த்தர் வார்த்தை கொடுத்தார், நீ பயப்படாத, நான் உன்னுடனே இருக்கிறேன்னார். ஒரு அலையிலே சொல்லுங்களேன். நான் அப்படியே அதை நான் யோசித்து கொண்டே இருந்தேன். அப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். அதனால் ரைடிங் நீ பண்ணுறதில்ல, உனக்கு பதிலாக ரைடிங் நான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். ஒரு அலையிலேயே சொல்லுங்களேன். அப்போ என்னன்னா, தேவன் நம்ம கூட வரும்போது பாருங்க, ஏன் தெரியுமா? அது ஏன் தெரியுமா? நான் அது ஏன் இந்த ரோட்டில் வரும்போது ஏன் நான் யோசிக்கிறேன், நான் என் வார்த்தையை முடிக்கிறேன், ஏன் யோசிக்கிறேன் தெரியுமா? நான் பைக்கில் வந்து எத்தனையோ தடவை பஸ்ஸுக்கு நேராக போய் நிறுத்திக்கிறேன் ஹேர்பின் பெண்டில். பஸ்ஸுக்கார சல்லுன்னு இப்படி வந்துடுவான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சந்தில் காருக்கார இப்படி இறங்குவான். அப்போ நான் காருக்கு இப்படி போனால் காருக்கார தூக்கிடுவான், அப்படி போனால் பஸ்ஸுக்காரன் தூக்கிடுவான். ரெண்டுக்கு இடையில மாட்டிட்டு எத்தனையோ தடவை முழிச்சிருக்கிறேன். அப்போ பைக்லேயே அந்த நிலைமைனா காருனா எந்த நிலைமை அப்படின்ட்டு அப்படி அந்த அந்த பயம்தான். அப்போ காருனா எந்த சந்தில் போகிறது, அவன் அப்படி இறங்குவான் இப்படி இறங்குவான்னு சொல்லி. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி சூழ்நிலையே வராமல் நல்லபடியாக இந்த உளிக்கலுக்கு வந்து சேர தேவன் கிருபை செய்தார். அல்லேலூயா. அப்போ என்னன்னா, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது மட்டுமில்லை, அவர் டிராபிக் போலீஸாக இருந்து எவனெல்லாம் அந்த மாதிரி சிக்கல் பண்ணுறான்னு அவனையெல்லாம் அங்கங்கே நிறுத்தி வச்சு சோத்திரம் நம்மளை விஐபி போல ஆண்டவர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். நம்ம விஐபி போல நம்ம அந்த சூழ்நிலை, ஏன்னா அந்த சூழ்நிலைலாம் வந்துச்சுன்னா அடுத்த தடவை நம்ம கார்லேயே வரமாட்டோம், சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஆண்டவர் நீ பயப்படாத, என்ன செய்கிற, நான் கூட இருக்கிறேன். நான் எப்படி அதை நம்ம உணர முடியும்னா, அந்த மாதிரி எந்த சூழ்நிலைகளும் வராதபடி தேவன் சமாதானமாய் நம்மை கொண்டு வந்து சேர்க்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ தேவன் நம்மோட கூட இருக்கிறார், அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ அதை நாம் எப்படி உணர முடியும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்படிதான் நம்ம என்ன செய்ய முடியுங்க, உணர முடியும். அவர் நம்மோட கூட இருக்கிறார். அதனால நம்முடைய திறமை, நம்முடைய தாளந்து, நம்முடைய கெட்டிக்காரத்தனமெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். இன்னைக்கு நீங்கள் நீங்கள் இந்த ரீல்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள். பாஸ்டர்மா சொன்னாங்க, ஏங்க இந்த ஆக்சிடென்ட் நியூஸே பார்க்குறீங்க? நான் சொன்னேன், இந்த ஆக்சிடென்ட் நியூஸே நான் பார்க்குறதில்ல. நான் எடுக்க இப்படி தள்ளுனா பூராமே என்னதான் வருது, அந்த கார் மோதி இது அப்பளமாக இருக்குது, இந்த மோதி இவன் செத்தான், அந்த காரு பாருங்கள் டாட்டா பஞ்சு, அப்படியே செக்யூரிட்டி பயங்கரமான சேஃப்டி காருன்னு சொல்கிறாங்க, அது பாருங்கள் எப்படி பாத்திரம் மாதிரி ஆகிருக்குது. இதே நியூஸுக்கு தான் வருது. அப்போ பாஸ்டர்மா சொல்கிறாங்க, ஏங்க இதை பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு என்னதான் வரும்? அந்த பயந்தான், அதே பயந்தான் வரும். ஒரு லாரி வந்து கார் மேலே விழுந்துச்சு, சட்னி ஆகிட்டாங்க, இப்படியே தான் எல்லாம் பார்க்குறோம், சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த நாளில் பாருங்கள், ஒரு ஜைலோ புது வண்டிங்க, அவங்க வீட்டுக்காரரு, அந்த அம்மா, அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை. கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. சென்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லை. காரை பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஓட்டுது, அந்த லேடி ஓட்டுறாங்க. ஓட்டுன அம்மா என்ன என்ன ஸ்பீடில் போனாங்கன்னு தெரில, பைபாஸில் ஓரமாக நிறுத்தியிருந்த லாரி மேலே போய் கண்ட்ரோல் இல்லாமல் போய் அடிச்சிட்டாங்க. புது வண்டிங்க, சைலோ ரெட் கலர் வண்டி. கார் முன்னாடி ஒன்றுமே இல்லை. பாருங்கள், அவங்க மாமியார் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க. மாமியார் அவுட்டு, அந்த ஆள் அவுட்டு. ஹாஸ்பிட்டலுக்கு நல்லா சரி பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போனாங்க. அதில் அந்த ஆளை விட்டு அவங்க மாமியாரை விட்டு ஓட்டிகிட்டு போன இந்த அம்மாவுக்கு பயங்கரமான அடி, சீரியஸாக இருக்காங்க. கார் ஒன்றுக்குமே ஆகாது, புது வண்டிங்க சைலோ. என்ன சொல்லுவீங்க? அந்த அம்மாவை எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் காசு பணம் இருக்குது. இங்கேருந்து சென்னைக்கு காரில் கூப்பிட்டு போகிறாங்கன்னா நான் நினச்சி இவன் ட்ரெயினில் போயிருக்க வேண்டியது. நீங்களும் நானும் இருந்து என்ன செய்வோம்? எஸ்சிடிசியில் போயிருப்போம். ஏங்க சொல்லுங்களேன், நான் முடிக்கிறேன். ஏங்க நம்மகிட்ட இருக்கிற பணம் அவ்வளோதான். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். எஸ்சிடிசியில் போயிருப்போம். இவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க? கார்லேயே போய்க்கிறாங்க. அது யார் ஓட்டிட்டு போய்க்கிறாங்க?
அந்த லேடி ஓட்டிட்டு போய்க்கிறாங்கன்னா பாருங்க, அந்த அம்மா விட்டு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் காட்ட போன அம்மா இவங்களே முடிச்சு தள்ளிட்டாங்க. அவங்க அந்த லேடி சீரியஸு, அவங்க வீட்டுக்காரரும் அவுட்டு. ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் இந்த பக்கம் உட்காந்துக்கிறாங்க, அந்த அவங்க மாமியார் அவங்க வீட்டுக்காரருக்கு பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. இந்த அம்மா கொண்டு போய் சாத்துனது அவங்க வீட்டுக்காரரும் அந்த மாமியார் இருந்த பக்கமே அடித்து கார் அப்படியே லாரி லாரிக்குள்ளேயே போயிடுச்சுங்க. பின்னாடி பேக் சீட்டில் கொஞ்சம் மட்டும்தான் என்ன இருக்குது, கார் மிச்சம் இருக்குது. சரிங்களா? அப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, தேவன் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் நம்மோடு கூட என்ன செய்கிறாருங்க, இருக்கிறார். அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பயம் வருமா வராதா? ஒருவேளை நமக்கும் இந்த மாதிரி ஆயிருமா? நம்மளும் நம்ம நேராத போகிற எவனொருத்தன் வந்து என்ன செஞ்சிருவானா, சாத்திருவானா? இல்லைங்களா? டிரைவர் தொழிலெல்லாம் பயங்கரமான கஷ்டங்க. டிரைவர் தொழிலெல்லாம் என்னதுங்க, இனி இருக்கிற காலங்களில் ஒவ்வொருத்தனும் ஓட்டுறதை பார்த்தீங்கன்னா தாறுமாறு என்ன செய்கிறாங்க, வருகிறார்கள். எத்தனையோ நியூஸ்கள் பார்க்குறோம். ஆனாலும் ஒன்றே ஒன்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். ஏன் தெரியுமா? நம்ம கூட கர்த்தர் இருக்கிறனால நமக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் வராதபடி அவர் தம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவ மக்களே, தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். அதனாலே நீங்களும் நான் என்ன செய்ய வேண்டியது இல்லைங்க, பயப்பட வேண்டியது இல்லை. அவர் நாம் அவரை தெரிந்து கொள்ளல, அவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம எதற்கு தெரிந்து கொண்டார் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், நம்ம கூட இருந்து நம்மை நடத்துகிறதை நாம் அறிந்து கொள்ளும்படி தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ நிச்சயமாய் அப்படிப்பட்ட மக்களோடு, தெரிந்து கொண்ட மக்களோடு, ஆங்கிலத்தில் சூசன் என்று சொல்லி பார்க்கிறோம், தெரிந்து கொண்ட மக்களோடு கர்த்தர் என்ன செய்கிறாருங்க, பேசுகிறார், பேசுறார். அப்போ அன்றைக்கு நான் அதான் அந்த வாக்கு தத்தத்தை நான் மாற்றி சொல்லலாம்னு நினைச்சேன். மறுபடியும் கர்த்தர் சொன்னார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நான் சொன்னால் சொன்னதுதான், நான் சொன்ன வார்த்தை நீ சொல்லுனார். அல்லேலூயா. அது உண்மையாகவே இந்த மாசத்துல நமக்கு கூட அநேக பயங்கள் இருக்கலாம். சரிங்களா? அநேக பயங்கள் இருக்கலாம். ஒருவேளை இந்த பக்கம் நெஞ்சு வலிச்சா பயம் இருக்கலாம், இந்த பக்கம் கை வலிச்சா பயம் இருக்கலாம், இங்க வலி வந்தா என்ன என்ன பிரச்சனைங்க? ஆமா, பயம் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? அதையெல்லாம் புதிதாக்க கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதையெல்லாம் சுகப்படுத்த கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அதனால வியாதியை குறித்து பயப்படாதீங்க, தேவைகளை குறித்து பயப்படாதீங்க, எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க, பிள்ளைகளை குறித்து பயப்படாதீங்க. ஏன்னு கேட்டானா, இந்த பயத்தை கொண்டு வருவது பிசாசனுடைய வேலை, இந்த பயத்தை நீக்குவது கர்த்தருடைய வேலை. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் முடிக்கிறேன். வேதத்துல எத்தனை முறை பய பயப்படாதே என்கிற வார்த்தையை எத்தனை முறை எழுதி வைத்திருக்கிறார்? சிஸ்டர் சொல்லிட்டாங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு. நானும் முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்னு எழுதலான்ட்டு கூகுளில் சர்ச் பண்ணேன். கூகுளில் சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு முறை நீ பயப்படாதே என்கிறது பைபிள் எழுதி வைத்திருக்கிறது. அப்போ அப்படின்னா ஏன் ஆண்டவர் முந்நூற்றி அறுபத்தாறு தடவை சொல்கிறாருன்னா, முந்நூற்றி அறுபத்தாறு நாள் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், பயப்படாதே. ஒரு அலையிலே சொல்லுங்களேன். ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பும் போது ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. நம்ம சர்ச்சில் வசனம் இருக்கா? எங்கீங்க? இங்க பாருங்க. நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும். யாரை பார்த்து சொன்னாருங்க? யாரை பார்த்து சொன்னாரு? ஆபிரகாமை பார்த்து சொல்றார். ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அல்லேலூயா. முன்னூற்றி அறுபத்தாறு நாளும் ஆண்டவர் பயப்படாதேன்னு நமக்கு வசனங்களை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அது என்ன செய்யக்கூடாதுங்க, நம்ம பயப்படக்கூடாது என்பதற்காகத்தான் கர்த்தர் அந்த வசனத்தை என்ன செய்கிறாருங்க, கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையில என்ன இருக்குன்னா, என்ன இருக்குன்னா தேவனுடைய அன்பு, அவருடைய துணை, அவர் தம் தம்முடைய பிள்ளை மக்களை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை வலியுறுத்தப்படுகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப இந்த வசனத்துல என்னதுங்க என்னதுங்க? அவருடைய அன்பு, தேவனுடைய அன்பு. அடுத்தது அவருடைய துணை, அவர் தம் மக்களை பாதுகாப்பார். சரிங்களா? அப்போ நம்ம கூட இருக்கிற நம் தாப்பனோ தாயோ, பயப்படாதப்பா நான் இருக்கிறேன், பயப்படாதப்பா நாங்கள் இருக்கிறோம், சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு நிச்சயம் என்னதுங்க, ஒரு பெரிய அந்த வசனம், அதுக்கு ஜீவன் இருக்கிறது. அதனால நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் ஒவ்வொரு நாளும், இன்றைக்கு எத்தனாவது நாளுங்க? முந்நூற்றி நாற்பத்தி ஓராவது நாள். சரிங்களா? இந்த வருஷத்தினுடைய இந்த நாள் எத்தனாவது நாளுங்க? முந்நூற்றி நாற்பத்தி ஓராவது நாள். இன்னும் எத்தனை நாள் இருக்குது? இருபத்தி நாலு நாள் இருக்கிறது. சரிங்களா? முந்நூற்றி அறுபத்தஞ்சு. சரிங்களா? அறுபத்தஞ்சே கால் லீப் வருஷத்துக்கு தான் முந்நூற்றி அறுபத்தாறு. சரிங்களா? அப்போது இன்றைக்கு முந்நூற்றி நாற்பத்தி ஒரு நாள் ஆண்டவர் நம்மளை பயப்படாதேன்னு சொல்லி நடத்திட்டாரு. இன்னும் இருக்கிற இருபத்தி நாலு நாளும் நீங்களும் நானும் பயப்பட வேண்டாம், கர்த்தர் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. அதனால நீங்க பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்க கூட இருப்பார்.